Hi friends, welcome to Adheera smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சப்பாத்தி பூரி ஒயிட் ரைஸோடு சேர்த்து சாப்பிட்ற ரொம்ப சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி மட்டன் கீமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம இங்கே குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சோம்பு, பட்டை, ஒரு 2 ஏலக்காய், ஒரு 3லேருந்து ஒரு 4 கிராம்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த டிஷ்க்கு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேர்த்த வெங்காயம் பாதியாக குறையிற அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரணும். இப்போ பார்த்தோன்னாலே உங்களுக்கே தெரியும் நம்ம சேர்க்கும்போது எவ்வளோ வெங்காயம் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சுண்டி எவ்வளோ கொஞ்சமாக இருக்குது. இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ நம்ம இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் கீமா 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கு. இது நல்லா தண்ணியில் 2-3 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் வடிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மட்டன் கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. இப்போ மட்டனில் நமக்கு தண்ணி விட்டு வந்திருக்கு பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும் மட்டனு. இப்போ நம்ம நல்லா பொடியை சாப் பண்ணி வச்ச தக்காளி 2 பெரிய சைஸ் தக்காளியை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காரத்துக்கு ஏற்ப நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரும். இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் போட்டு நீங்கள் மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உப்பு காரம்லாம் இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு இன்னமும் திக்காக வேணும்னா இது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் மூடி போடாமல் அப்படியே கொதிக்க வச்சிங்கன்னா போதும். நல்லா சுண்டி திக்காக வந்துடும். இப்போ நம்ம தயிர் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கடைசியாக நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இது மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் மூடி விட்டுருங்க. எப்போவுமே நம்ம நான்வெஜ் செய்யும்போது குக்கர் விசில் ஆஃப் ஆனதும் திரும்ப ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் வெயிட் எடுத்துட்டு மூடி மட்டும் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வேக விட்டு அதுக்கப்புறம் பரிமாறினோன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 10 நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. கிரேவி இந்த அளவுக்கு இருந்ததுன்னா தான் நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ஒயிட் ரைஸோடு சேர்த்து பரிமாறினாலும் இன்னும் நல்லா இருக்குங்க. பரோட்டா, நானோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Adheera smart kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.